அனைவருக்கும் Vasan Tailors அன்பான வணக்கம். இன்றைக்கு வந்து bahubali puff sleeve வந்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து துணி எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். ஆம்கோலோட அளவு வந்து எட்டு இன்ச்சு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதிலிருந்து எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச்சு வைக்கணும். எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச்சு வச்சு நம்ம தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு விடுவோம் பார்த்தீங்களா, அந்த ஒன்றரை இன்ச்சை விட்டு நம்ம தைக்கணும். எட்டு இன்ச்சு ப்ளஸ் ரெண்டு இன்ச்சு விடையில் பத்து இன்ச்சு, அந்த ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம தையலுக்காக விடுவோம் பார்த்தீங்களா, அந்த ஒன்றரை இன்ச்சு சேர்த்து பதினொன்றரை வரும். ஆம்ஹோலோட அளவு வந்து ஏழரை இன்ச்சு, நம்ம எட்டரை ஒன்பதரை, அதுக்கப்புறம் வந்து தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு வச்சு பதினோரு இன்ச்சு வச்சுருக்கோம். இப்படித்தான் நம்ம துணி எடுக்கணும். இப்போ நம்மளுக்கு எட்டு இன்ச்சு ஆம்கோல்னா அதுலேருந்து என் ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு வச்சு நீங்கள் எடுத்து தைங்க. எட்டு ரெண்டும் பத்து, பதினொன்றரை இன்ச்சு வச்சு தைக்கணும். லைனிங்லேயும் மெயின் கிளாத்லேயும் கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ரா ஜாயின் பண்ணியிருக்கேன். இதை வந்து நாலாக மடித்து போட்டுக்கிடுவோம். இப்போ நாலாக மடித்து போட்டாச்சு. ஸ்லீவோட உயரம் வந்து பத்து இன்ச்சு நம்ம வச்சு தைக்கணும். பத்து இன்ச்சு வச்சு தைக்கிறப்ப இந்த மேலே உள்ள பஃப் வைக்கிறதுக்கு உள்ள இடம் வந்து எட்டரை இன்ச்சு எடுத்திருக்கேன். ஏன்னா மேலே அரை இன்ச்சு தையலுக்கும் கீழே அரை இன்ச்சு தையலுக்கும் கனெக்ட் பண்ணி எட்டரை வச்சுருக்கேன். இந்த உயரம் வந்து ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கேன். இந்த உயரம் ரெண்டு இன்ச்சு வச்சுக்கோங்க. ஆம்கோலோ சட்டையோட உயரம் வந்து எட்டரை இன்ச்சு வச்சுருக்கேன். நம்ம எட்டரை இன்ச்சுங்கிறப்ப தையலுக்கு கீழே அரை இன்ச்சு மேலே அரை இன்ச்சு போயிடும். அந்த போனது போக எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச்சு நான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இதை விட அதிகமாக பஃப் வேணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா கூட கொஞ்சம் துணி வச்சு நீங்கள் தச்சுக்கோங்க. இப்போ இதை இதை போல் வரைஞ்சிக்கிடலாம். இப்படி வரையை வரையையில் இப்படி அடியில் இப்படி இறக்கி நம்ம வரையணும். இந்த இருக்க இது போல் வரைஞ்சிக்கணும். இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு மேலே ஒரு நாச் போட்டுக்கலாம். லைனிங் கிளாத்து மெயின் கிளாத்து எல்லாத்துக்கும் சேர்த்து இதை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த பக்கம் கூடி அளங்க எட்டு, இந்த இடத்துல எட்டு இன்ச்சு வச்சுக்கோங்க. எட்டு இன்ச்சு வச்சு கொடு விடுங்க. இங்கிட்டிருந்து இப்படி அளந்து எட்டு இன்ச்சு வச்சுக்கோங்க. எட்டு இன்ச்சு வச்சு இந்த இடத்துல ஒரு நாச் போட்டுக்கோங்க.
அதுபோல் கீழே வந்து ஏழரை இன்ச்சு வச்சு ஒரு நாச்சு போட்டுக்கலாம். ஏழரை வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து கை சுற்றளவு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏழு இன்ச்சு கூட வச்சுக்கோங்க. இல்லை எக்ஸ்ட்ரா துணி இருக்குது நம்ம இந்த அளவு வச்சதை விட அப்படின்னா ஒரு சுருக்கு எக்ஸ்ட்ரா வைக்கிறாப்புல இருந்து இருக்குது அப்படின்னாலும் நம்ம வச்சுக்கலாம். அதனால ஒன்றும் பிரச்சனை இருக்காது, நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம். இப்போ மேலே வந்து எட்டரை இன்ச்சு கொடுத்துருக்கோம். இது தச்சு எல்லாம் முடிச்சு வரையில் ஆறு இன்ச்சு ஆயிரும். அந்த எக்ஸ்ட்ரா கொடுத்த ரெண்டு இன்ச்சு அந்த பஃப் வச்சு வரையில் வந்துடும். அதுக்கடுத்து வந்து கீழே வந்து இது போல் ஆரி ஒர்க் போட்டு இருக்குது. இதை வந்து நம்ம அடியில் வந்து வச்சு தைக்கிறதுக்கு இந்த பார்ட்ரு வந்து நம்மளுக்கு நாலு இன்ச்சு வருது. அதை நம்ம தையலுக்காக ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு அஞ்சு இன்ச்சாக வச்சுருக்கோம். அந்த அஞ்சு இன்ச்சே இந்த இடத்துல லைனிங்கை கட் பண்ணி வச்சுருக்கேன். லைனிங் வந்து அஞ்சு இன்ச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து மேலே அரை இன்ச்சு தையலுக்காகவும் கீழே அரை இன்ச்சு மடிப்புக்கு கொடுத்து நம்ம தைக்கிறப்ப இந்த பார்டரோட அளவு நாலு இன்ச்சு வந்துடும். மேலே உள்ள அளவு ஆறு இன்ச்சு வந்துடும். மொத்தம் பத்து இன்ச்சு கரெக்டாக வந்துடும். நம்ம இதை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இது ஆரி ஒர்க்கு போட்டிருக்கிறனால அந்த தைக்கிறப்ப எந்த அளவுக்கு நம்ம வச்சு இந்த பஃப் வச்சு முடிச்சுட்டு அதனோட அளவு எவ்வளோ இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு இதை நம்ம கனெக்ட் பண்ணி கட் பண்ணுவோம். இது இருக்கட்டும். இப்போ லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தையும் ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ண பிறகு நம்ம சுருக்கு எப்படி வைக்கிறதுங்கிறத பார்ப்போம். சுருக்கு வைக்கிறதுக்கு இது போல் ஸ்க்ரூ டிரைவர் எது ஏதாவது இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த முனையை வச்சு அப்படி லைட்டாக உள்ளே தள்ளி தள்ளி குட்டி குட்டியாக நம்ம வைக்க போகிறோம். இந்த எட்டு இன்ச்சு எடுத்து ஒரு நாச் போட்டிருக்கோம்ல, அந்த நாச்சிலிருந்து நம்ம பண்ண போகிறோம்.
இது போல் நம்ம சுருக்கு வச்சுக்கிடணும். இதே மாதிரி இந்த பக்கம் இப்படி திருப்பி விட்டு அந்த சுருக்கு வந்து நம்மளை நோக்கி வர்ற மாதிரி இந்த பக்கம் நம்ம வந்து ஒரு நாச்சு போட்டிருக்கோம்ல, அந்த நாச்சிலேருந்து இன்னொரு நாச்சு வரைக்கும் வைக்கணும். இப்போ வந்து பஃப் வந்து நம்ம வச்சாச்சு. வச்சா பிறகு இந்த இடத்துல வந்து அளவு வந்து நம்மளுக்கு ஏழரை இன்ச்சு ஆம்கோலோட அளவு, தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு அளவு. ஏழரை வந்து நம்மளுக்கு ஆம்கோலோட அளவு, தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு நம்ம விடணும். அது போக நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு கிட்டக்க இருக்குது. அதை வந்து மேலே வந்து ஒரு சுருக்கு வச்சா போதும். இந்த பக்கம் ஒரு சுருக்கு, அந்த பக்கம் ஒரு சுருக்கு வச்சா போதும். ஆம்கோலோட அளவு வந்து ஏழரை இன்ச்சு, அதிலிருந்து இந்த ஒன்றரை இன்ச்சு இருக்கிறது போல் இப்படி வைக்கணும். இப்போ இதனோட அளவு வந்து ஏழு இன்ச்சு இருக்குது. இந்த ஸ்லீவ் தச்சா பிறகு இப்படி இருக்குது. இப்போ இந்த அளவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த அந்த அளவுக்கு தக்கனி நம்ம அடியில் வந்து நாலு இன்ச்சு கொடுக்குறாப்புல இந்த பார்ட்ரு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வச்சு தைக்கணும். இந்த இருக்குது. இதில் வந்து நான் நடுவில் நாச் போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து இதை இப்படி ரெண்டாக மடித்து இந்த இடத்த சென்டர் பாயிண்ட்டாக வச்சுக்கோங்க. இந்த இடத்த சென்டர் பாயிண்ட்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதிலிருந்து இதை ஃபுல்லாக இப்படி அளந்து இப்படி ஒன்று போல் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிடணும். வச்சுட்டு இதை வந்து இது நல்ல பக்கம், இதுவும் நல்ல பக்கம், இதை வந்து இப்படி வச்சுக்கோங்க. இதுக்கு அடியில் வந்து இதை வச்சுக்கணும்.
இப்படி வச்சு தைக்கிறப்ப அந்த உள்ளே இருக்கிற தையல் வந்து எதுவுமே வெளியே தெரியாது. இதை ரெண்டாக மடித்து இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு அது இந்த நாச் போட்டது, இந்த நாச் போட்டது, இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து ஒரு சிங்கிள் கைடு போட்டு நம்ம இதை தைக்க போகிறோம். ஏன்னா டபுள் கைடு போடையில் இதில் எதுவும் பற்றக்கூடாது. அதனால் சிங்கிள் கைடு போட்டு இதை நம்ம தைக்க போகிறோம். இதை இப்படி வச்சு நம்ம தைக்க போகிறோம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வச்சு நம்ம தைக்க போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும். இந்த மூணையும் இது போல் நம்ம வச்சுக்கிடணும். வச்சுட்டு நம்ம சிங்கிள் கைடு போட்டுக்கிடணும். இந்த மூணையும் நம்ம ஜாயின் பண்ணி முடிச்சிட்டோம். முடித்தா பிறகு இது இப்படி இருக்குது. இந்த பக்கம் வந்து இந்த மாதிரி இருக்குது. உள்ளே உள்ள பகுதி இந்த மாதிரி இருக்குது. வெளியே உள்ள பகுதி இந்த மாதிரி இருக்குது. இதுக்கு அடுத்து இது ரெண்டும் இப்படி சமமாக இருக்கான்னு பார்த்துக்கிடணும். இப்படி வச்சுட்டு இதை இப்படி எடுத்து சமமாக வச்சுக்கிட்டு தைங்க. வச்சுட்டு சிங்கிள் கைடு போட்டிருக்கோமா, அதில் இதை இப்படி வச்சு இதை வந்து இப்படியே தச்சு இப்படி கொண்டு வரணும். இப்போ எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த தச்சிட்டோம், இந்த இருக்குது. இப்போ இதை வந்து மெதுவாக எடுக்கணும். ஏன்னா ஆரி ஒர்க்குனால மெதுவாக எடுக்கணும்.
இப்போ இது பின்னாடி வந்து இந்த மாதிரி இருக்கும், முன்னாடி இது போல் இருக்கும், இது போல் இருக்கும். இப்போ இதில் வந்து ஒர்க்கு இல்லாத சட்டை நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல இதை நல்லா இப்படி நீவி விட்டு, நம்ம கீழே உள்ள துணியும் மேலே உள்ள துணியும் ஒரே அளவாக தான் வச்சுருப்போம். ஆனாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி இப்படி உள்ள துணியை வச்சுட்டு இப்படி வெளியே தெரியாமல், தையல் வெளியே தெரியாமல் நீட்டாக தைக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த இந்த இடத்துல இப்படி ப்ளைனாக இருக்கிற மாதிரி துணி நீங்கள் தைக்கிறீங்கன்னா நல்லா கேட்டுக்கோங்க. இந்த இருக்கு பாருங்க, இதை இப்படி நல்லா செஞ்சு இந்த இடத்துல ஒரு பதிவு தையல் போட்டுக்கோங்க. இதை இப்படி வச்சு நல்லா இப்படி வச்சு போடுங்க. ரெண்டு அளவும் ஒன்று போல் இருக்கையில் லைட்டாக பை எதுவும் உளுந்தா கூட இந்த இடம் இந்த லேசாக தூக்கி செஞ்சு இருக்காது, நல்லா அழகாக இருக்கும். இதை நல்லா இப்படி இப்படி வச்சுட்டு இப்படி வச்சுக்கிட்டு இந்த இடத்துல பதிவு தையல் போடுங்க. நார்மலாக தைக்கிறீங்கன்னா நான் இதில் வந்து பதிவு தையல் போடலை, ஏன்னா இது கரெக்டாக எல்லாமே இருக்குது. இதில் இன்னும் போட்டோம்னா நல்லா இருக்காது, அதனால நான் அப்படியே நிப்பாட்டிட்டேன். இப்போ இந்த ஸ்லீவை வந்து உங்களுக்கு நான் ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு தடவை நான் காமிக்கிறேன். இப்போ இந்த ஸ்லீவ் வந்து கம்ப்ளீட்டாக தச்சு முடிச்சாச்சு. முடித்த பிறகு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த சைடு ஜாயிண்டெல்லாம் இது போல் நல்லா அழகாக ஒன்று போல் வரணும். இந்த ஸ்லீவ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த ஸ்லீவை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.